வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குன்னத்தூர் சந்தையில் இருக்கிற குன்னத்தூர் சந்தையில் ரமேஷ் அண்ணா ஆட்டுப்பட்டியில் தான் இருக்கிறேங்க. அண்ணனை பார்த்து இன்னைக்கு என்னென்ன குட்டி வந்திருக்கு, என்னென்ன ரேட்டில் இருக்குதுன்னு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு என்னென்ன குட்டி கொண்டாந்துருக்கிறீங்க?
நான் நாட்டாட்டில் நல்லா பெருவெட்டு குட்டி இருக்குது, சிம்பிளி குட்டி இருக்குது, சேலம் கருப்பு இருக்குது, கொடியாடு இருக்குது.
சரிங்க சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அந்த மாதிரி சைஸ் பொறுத்து இருக்குண்ணா குட்டிங்க.
சைஸ் பொறுத்து இருக்குங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு பார்த்துடலாங்களாண்ணா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
சரிங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு மூணு ரூபாண்ணா.
மூணு ரூபாங்க.
ஆமாங்கண்ணா. பொட்டை குட்டி, செம்பிளி குட்டி.
செம்பிளி குட்டிங்கண்ணா.
ஆமாங்க.
அண்ணா அது மூட்டு குட்டிங்களா கிடா குட்டிங்களா?
மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா மேவெடுக்குங்களா? பால் பால் தான் குடிக்குங்க.
பால் தானே குடிக்கும், பால் தான் குடிக்கும்.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
இருக்குண்ணா, இருபது நாள் இருக்குங்கண்ணா.
இருபது நாள் இருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. என்ன ரேட் சொல்லுதுங்க?
அண்ணா மூணு இரநூறு சொல்லுதுங்கண்ணா.
மூணு இரநூறு சொல்லுதுங்கண்ணா.
ஒரு மூணு ரூபானா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இது வெள்ளாட்டு குட்டிங்கண்ணா, கிடா குட்டிங்கண்ணா.
வெள்ளாட்டு குட்டி கிடா குட்டிங்கண்ணா.
கிடாய் குட்டியை நீட்டு போக்கா இருக்குங்கண்ணா.
நீட்டு போக்கா இருக்குங்கண்ணா.
மூணு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
மூணு ஏழ்நூறு சொல்லுதுங்கண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனலாக பண்ணிக்கலாங்க. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
ஆமாங்க. குட்டி அருமை. இது இருபது இருபத்தஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
இது சேலம் கருப்புங்கண்ணா.
சேலம் கருப்புங்க.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா. அண்ணா கிடா குட்டிங்க.
கிடா குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அண்ணா நாலு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
நாலு ரூபா சொல்லுங்க.
ஒரு மூணு ஏழுநூறுவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ஏழ்நூறுவா ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குண்ணா. அண்ணா இது வந்து எவ்வளோ நாள் குட்டி இருக்குங்க?
ஆமாங்க. இது ஒரு ஒரு மாதம் இருபத்தஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
இது ஒரு மாதம் இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே இருக்குங்க. சரிங்கண்ணா.
அந்த மாதிரி இருக்குங்க. அது மேய்ச்சல் குட்டிங்கண்ணா.
மேய்ச்சல் குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
கிடா குட்டி.
கெடா குட்டிங்க.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்கண்ணா?
அஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. சரிங்கண்ணா. ஃபைனலாக என்ன ரேட் தரலாம்?
ஃபைனலாக ஒரு நாலு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ஐநூறுனா கொடுத்துர்லாங்க.
கொடுத்துடலாம்.
சரிங்க. இது வந்து மேய்ச்சல் குட்டின்னு சொல்லிக்கிறாரு.
குட்டி அருமையாக இருக்குங்க. ஆமாங்க. இது ரெண்டரை மாதம் குட்டிங்கண்ணா.
ரெண்டரை மாதத்து குட்டி இருக்கு.
ஆமாங்க. ரெண்டரை மாதம் குட்டி.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
நாலு ஐநூறுரூவா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ஐநூறுனா கொடுத்துர்லாங்க.
இல்லை இது கிடாய்தாங்கண்ணா.
கிடாய்ங்கண்ணா.
ஆமாங்க.
அண்ணா இது என்ன ரேஞ்ச் சொல்லுதுங்க?
இது நாலு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
நாலு ஏழ்நூறு சொல்லுதுங்க.
ஒரு நாலு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணலாங்க.
நாலு ஐநூறுனா பண்ணிக்கலாங்க. இது மேய்ச்சல் அடிக்குங்களாண்ணா?
இது மேட்சில் எடுக்குங்கண்ணா.
மேய்ச்சல் அடிக்கும், பாலும் குடிக்குங்களா?
மேட்சில் குட்டி தான். இல்லை மே மேட்சில் எடுக்குங்க.
மேய்ச்சல் மட்டுங்க.
ம் மேட்சில் மட்டும்.
மே மேய்ச்சல் பழத்துக்கு வந்துருச்சுங்க.
ஓ வந்துருச்சுங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இது ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்களாண்ணா?
குட்டி அருமையாக இருக்குங்க. என்னங்கண்ணா?
ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா. ஒன்றரை மாதம் இருக்குங்க.
ஒன்றரை மாதம் இருக்குங்க.
ஒன்றரை மாதம் இருக்கு.
சரிங்கண்ணா. ஓகே.
மருந்து இது பொட்டை குட்டிங்கண்ணா.
பொட்டை குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இது நாலு ஏழு மூணு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
மூணு ஏழ்நூறு சொல்லுது.
மூணு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. நல்லா மேய்ச்சல் குட்டி தானுங்கண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனல். சரிங்க. மேய்ச்சல் குட்டி தாங்க.
மேய்ச்சல் பக்கம் குட்டி தான்.
ஓகேங்கண்ணா.
மூணு ஐநூறுனா பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்க.
என்னது கிடாய்ங்கண்ணா?
கிடாய்ங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்கண்ணா. ஒரு நாலு ஏழுநூறுனா ஃபைனலாக பண்ணலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. நாலு இரநூறு ஃபைனல். இது எவ்வளோ நாள் குட்டி இருக்குங்கண்ணா?
ஃபைனலாக பண்ணி இருக்குண்ணா. ரெண்டு மாதம் இருக்குங்கண்ணா.
ரெண்டு மாதம் இருக்குங்க.
ரெண்டு மாதம் குட்டி.
இது வந்து உங்களுக்கு பால் குடிக்கலான்னா மேய்ச்சல் பக்கம் மட்டும்தான்.
இல்லை மேய்ச்சல் மட்டும் தானுங்களா? பால் தேவையில்லைங்க.
மேய்ச்சல் மட்டும். ஓகேங்க. ஓகே.
மேய்ச்சல் மட்டும்தான், பால் தேவையில்லைங்க இதுக்கு.
சரிங்க. சரிங்கண்ணா.
அந்த மாதிரிங்க. இது மேய்ச்சல் குட்டி தானே, கிடா குட்டி.
மேய்ச்சல் குட்டி தாங்க.
இது கிடாய் தானுங்க.
சரிங்க.
இன்றைக்கி எல்லாம் கொண்டு வந்த அப்புறம் முக்கால்வாசி கிடாய் தானுங்க.
மேய்ச்சல் அதாவது கிடா குட்டி தாங்க.
பூரா கிடாய் தானுங்க. ரெண்டே ரெண்டு தான் பொட்டை இருக்குங்க.
சரிங்க. சரி சரி சரி.
குட்டி அருமையாக இருக்குது. மேய்ச்சல் பக்கம் தானுங்க.
சரிங்க.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
நாலு ஏழுநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ஏழ்நூறுனா ஃபைனல் பண்ணிடலாம்.
ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
மேய்ச்சல் குட்டி தான். ரெண்டரை மாதம் குட்டி தான்.
சரிங்கண்ணா. சரிங்க.
பண்ணி கொடுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
பொட்டை குட்டி மூணு ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க. மூணு ஐநூறு சொல்லுதுங்க.
ஒரு மூணு முந்நூறு மூணு இரநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனலாக பண்ணிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது.
அண்ணா இது எவ்வளோ நாள் குட்டி இருக்குங்க?
இது இருபத்தஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சி நாள் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே.
இருபத்தஞ்சு நாள் இருக்குது குட்டி, கிடாய் குட்டி.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா கிடாய் தாங்கண்ணா.
கெடாயிங்க.
ஆமாங்கண்ணா, தூக்கவே முடியல.
சரிங்கண்ணா. அண்ணா இந்த குட்டி அருமையாக இருக்குங்க.
குட்டி அருமையாக இருக்கு. நல்ல நெட் நீளத்தில் குட்டி கொடியாட்டு கிடாய், சரியான கிடாயாகுங்க.
சரிங்க. இப்போ சரியான வெயிட்டாக இருக்குங்க. சரிங்க. சரியான கடாயாக.
ஆறு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு அஞ்சு ஐநூறு அஞ்சு எழுநூறுனா கொடுத்துலாம்ண்ணா.
கொடுத்துர்லாங்க.
ஆமாங்கண்ணா, குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்க ஓகேங்க. குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா.
இப்போவே அஞ்சு ஆறு கிலோ கறியே வருங்க, அந்தளவுக்கு இருக்குது குட்டி.
ஆ ரைட் ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்க.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா கிடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டிங்க.
ஆமாங்கண்ணா, மூணு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இது நாட்டாட்டு குட்டிங்க.
நாட்டாட்டு குட்டிங்க.
நாட்டாட்டு குட்டிங்க. சரிங்கண்ணா.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேங்க. குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க, இருபது நாள் இருக்குங்க போட்டு.
இருபது நாள் இருக்குங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க. சரிங்கண்ணா.
அவ்வளோதானுங்கண்ணா. இருக்கிற குட்டி காட்டிட்டேன்.
ஓகேங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு நம்ம எந்தெந்த சந்தை போகிறோன்னு சொல்லிடுங்க.
நான் திங்கக்கிழமைக்கு இங்கே ஆதி குணத்தில் வந்துடும்ண்ணா.
சரிங்க.
வியாழக்கிழமைக்கு புளியும் பெட்டிங்கண்ணா.
புளியம்பட்டிங்க.
வெள்ளிக்கிழமைக்கு புழு வெட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
வெள்ளிங்கிரிக்கு போ ஈசோ போகிற வழியில் இருக்குது.
ஓ அங்கேங்க. ரைட்டுங்கண்ணா. ரைட் ரைட்டுங்க.
ஆமாங்க, புழு வெட்டி. சனிக்கிழமைக்கு அன்னூருங்கண்ணா.
அன்னூருங்க.
ஞாயிற்றுக்கிழமைக்கு மூணாம்பள்ளிங்க, நம்பியூர் மூணாம்பள்ளிங்க.
மூணாம்பள்ளி. சரிங்கண்ணா. ஓகேங்க.
அப்புறம் திங்கக்கிழமைக்கு இங்கே வந்துடுங்க.
திங்கக்கிழமை மறுபடியும் கொண்டு வந்துருங்க.
ஆமாங்கண்ணா.
ஆனால் அப்படியே குட்டி வளர்ப்பு பக்குவத்தை பற்றி ஒரு டைம் சொல்லிடுங்க நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனால்.
அண்ணா, மேய்ச்சல் குட்டி வாங்கிட்டு போனால் மேய்ச்சல் மட்டும் கொடுத்தா போதுங்கண்ணா.
சரிங்க.
மூணு மாதத்துக்கு அப்புறம் பூச்சி மருந்து இந்த மாதிரி இது போட்டுக்கலாம், தடுப்பூசி இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பால் குட்டி வாங்கிட்டு போனீங்கன்னா மண்ணு திங்காம பார்த்துக்கணுங்கண்ணா.
மண்ணு திங்காத பார்த்துக்கோங்க. கீழே வந்து சேஃப்டியாக நம்ம சாக்கால.
ஆமாங்க, பால் வந்து ஆமாங்க, சாக்கோ கீக்கோ இது சரி இருக்கு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். கொடாப்பில் போட்டு மூடி வைக்கும்போது மண்ணு திங்க விடக்கூடாது.
சரிங்க.
பால் அளவாக காட்டணுங்க.
சரிங்க.
ரொம்ப நிறைய பால் காட்டக்கூடாது.
குடிக்குதுன்னு சொல்லி நிறையா காட்டக்கூடாதுங்க.
ஆமாங்க, நிறைய காட்டக்கூடாது. வயிற்றுல போச்சுன்னா அது கேரண்டி இல்லை அப்போ.
சரிங்க. கேரண்டி இல்லைங்க.
ஆமாங்க, நிறைய பேர் வாங்கிட்டு போய் அப்படிதான் தப்பு பண்ணிடுறாங்க.
சரிங்கண்ணா. ரைட் ரைட்டுங்கண்ணா.
ஆமாங்க, அப்படி தெரியலன்னா கேளுங்க, நாங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
சரி. ஓகேங்க.
ஆமாங்க, தெரியாமல் வாங்கிட்டு போயிட்டு குட்டி ஏமாந்து போச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைங்க.
அது ரைட் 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 ரைட்.
ஆமாங்க, வாங்கும் போதே நீங்கள் பார்த்து தெளிவாக பார்த்து பார்த்து வாங்கிக்கோங்க.
வாங்கும்போது ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா நம்மளுக்கு
ஆமாங்க, வாங்கிட்டு போயிட்டு குட்டி வயிற்றுல போகுது அதுன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
ஒத்துக்க மாட்டோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் கொடுக்கும்போது தெளிவாக கொடுக்குறோம்.
ஆமாங்க.
நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்த்தது உங்கள் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாங்க, அதுக்கு எதுக்குமே கேரண்டி சொல்ல முடியாதுங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா இது உயிருள்ள பொருள். நம்ம எதுக்கு கேரண்டி சொல்ல, மனுஷனுக்கே கேரண்டி இல்லாத போது நம்ம பொருளுக்கு கேரண்டி சொல்ல முடியாது குட்டிகளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்க. கண்டிப்பாங்க. அண்ணா அப்படியே வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
பால் குட்டிங்க நான் தொண்ணூற்றேழு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.